Welcome to our Mahaperiyava Kalanjiyam channel. நாளைக்கு புது வருட பிறப்பு, சித்திரை மாத பிறப்புக்கு சித்திரை விஷுக்கனி வச்சாச்சு. அதை நம்ம இப்போ பார்க்கலாம். கண்ணாடி வச்சு கண்ணாடியில் பூவும் வச்சு நாம் இருக்கக்கூடிய நகைகளை போட்டாச்சு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா பழங்கள் பழங்கள் வைக்கணும். நம்மக்கிட்டே இருக்கக்கூடிய பழங்கள் ஆப்பிள், ஆரஞ்சு, சாத்துக்குடி, மாதுளம்பழம் எல்லாம் வச்சாச்சு. நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய ரூபாய் நோட்டுகளையும் வச்சாச்சு. எப்போவுமே நம்ம பூஜை ரூமில் வச்சுருக்கக்கூடிய வெள்ளி, சின்ன வெள்ளி சொம்பில் இருக்கக்கூடிய நாணயங்கள் நிறைஞ்சதையும் வச்சாச்சு. வளையல் வச்சாச்சு. இன்னொரு தட்டில் அதே மாதிரி வெத்தலை பாக்கு, பழம், மஞ்சள் குங்குமம் எல்லாம் எடுத்து வச்சாச்சு. இந்த பக்கம் திராட்சை பழம், தேங்காய், மங்கள பொருட்கள் இதெல்லாம் வச்சாச்சு. இது எல்லாத்தையும் வச்சு காலையில் எழுந்த உடனே வந்து குழந்தைங்களை பார்க்க சொல்லணும். குழந்தைங்கள் பார்த்துட்டு மனதார இந்த வருடம் முழுவதும் நமக்கு எல்லாமே சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு வேண்டிக்கணும். நீங்களும் எல்லாரும் மனதார மகா பெரியவாளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த வருடம் முழுவதும் சந்தோஷமாக இருக்கணும், எங்களுக்கு அனைத்து வித செல்வங்களும் கிடைக்கணும், உடல் ஆரோக்கியத்தோட நீண்ட காலம் சௌக்கியமாக இருக்கணும்னு வேண்டிக்கோங்க. Thank you.